ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கொல்லாதே காதலியே கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 33. விஜயும் நிகிதாவும் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் பிரான்சில் முன் அமர்ந்திருந்தனர். Well done Mr and Mrs Vijay, you both did a amazing job. Thank you sir. But கடைசியில் கொலைகாரனை நாங்கள் எங்கள் கையால் பிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருமையாக ஃபீல் பண்ணியிருப்போம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவனோட கார் ஆக்சிடெண்ட் ஆனதில் தானாகவே இறந்துட்டான். எனிஹவ் அந்த பொண்ணு சேஃப் ஆயிட்டா. ஆனால் நீங்கள் கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவனை நெருங்கிட்டீங்கல்ல மிஸ்டர் விஜய், அதுவும் லேசான விஷயம் இல்லை இல்லையா? என்ன உங்கள் கையால் பிடிபட்டிருக்கணும், ஜஸ்ட் மிஸ்ஸிங், அவனாகவே செத்துட்டான். It's okay. அதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் செஞ்சது இல்லைன்னு ஆயிடுமா? கொலைக்காரனை கண்டுபிடிக்க ஒரு பக்கா பிளான் போட்டிங்க பாருங்கள், அதுக்கே உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். ஆக்சிடெண்ட் ஆகலைன்னா உங்கள் கையில் பிடிபட்டு தானே இருக்கணும். நீங்கள் சொல்கிறது சரிதான். அப்புறம் நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் ஃப்ளைட்டில் சென்னைக்கு கிளம்பிடுறோம் சார். உங்கள்கிட்ட பேசிவிட்டு அப்படியே சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோம். Okay mister Vijay. By the way, ஒரு ஹாப்பி நியூஸ் கேள்விப்பட்டேன். சென்னை கிரைம் பிரான்ச்சில் உங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களாம்ல. கங்க்ராச்சுலேஷன்ஸ் மிஸ்டர் விஜய். தன் கையை கொடுத்தார் இன்ஸ்பெக்டர். விஜயும் தன் கையை கொடுக்க இருவரும் கை குலுக்கி கொண்டார்கள். You are so much deserving for this mister Vijay. Thank you sir என்று சிரிப்புடன் கூறினான். ஓகே சார், நாங்கள் இப்போ கிளம்புறோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மீட் பண்ணலாம். பை. இருவரும் விடை பெற்று அங்கிருந்து கிளம்பினார்கள் தங்கள் அடுத்த பயணத்தை நோக்கி. இந்த பிரச்சனையெல்லாம் ஓய்ந்த சில நாட்களுக்கு பிறகு தன்னுடைய அடுத்த நடவடிக்கை எடுக்க இனியும் தாமதிக்க வேண்டாம் என்று எண்ணிய பிந்து தன் தோழி சந்தியாவை தொடர்பு கொண்டு பேசுவதற்கு தன் செல்போனில் இருந்த அவளுடைய எண்ணிற்கு அழைத்தாள். சில நொடிகள் கழித்து மறுமுனையில் அழைப்பு ஏற்கப்பட்டது. ஹலோ சந்தியா, தன் தோழி பேசுவதற்கு முன்பே முந்திக்கொண்டு பேசினாள் பிந்து. ஹே பிந்து, எப்படி இருக்க? பரவாயில்லையே, மேடத்துக்கு எங்கள் ஞாபகம்லாம் வந்திருக்கு. ஏன் இந்த மேடம் பண்ணலைன்னா என்ன, நீங்கள் பண்ணக்கூடாதோ? ஏய், நான் சும்மா கேலிக்கு சொன்னால் நீ அதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு பேசுகிற? பொதுவாக இப்படியெல்லாம் நீ பேச மாட்டியே, இப்போ என்னாச்சு உனக்கு? எதுவும் கோச்சிட்டியா? ஏய் லூஸு, நீ மட்டும்தான் கலாய்ப்பியா? நாங்கள்லாம் கலாய்க்க மாட்டோமா? நானும் சும்மா கிண்டலுக்கு தாண்டி சொன்னேன். சரி சரி சொல்லுடி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? நானும் சூப்பராக இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு, திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கியே? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சந்தியா. நான் நேரில் வர்றேன், எப்போ வர்றான் சொல்லு.
ஏண்டி என்னமோ மாதிரி பேசுகிற? Anything serious? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் நேரில் வந்து சொல்கிறேனே. எப்போ வரலான்னு மட்டும் சொல்லு. உனக்கெல்லாம் என்னடி இருக்குது, நீ எப்போ வேணால் இங்கே வரலாம். என்னமோ யாரோ மாதிரி அப்பாயின்மெண்ட்டெல்லாம் கேட்குற. இல்லை, கொஞ்சம் தனியாக பேசணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, அதனால தான் கேட்குறேன். ஏய், நீ பேசுகிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குடி. ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. இப்போ கூட வாயேன், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். சரி, இப்போ உடனே கிளம்பி வர்றேன்டி. ஃபோனை அணைத்து விட்டு உடனே தயார் செய்து கொண்டு அடுத்த 10 நிமிடங்களில் கிளம்பினாள் பிந்து. ஆட்டோ பிடித்து ஏறி அடுத்த அரை மணி நேரத்தில் சந்தியா வீட்டிற்கு சென்றடைந்தாள். சந்தியா அவளுக்காகவே காத்திருந்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் உற்சாகமாக கட்டிக்கொண்டார்கள். சரி வா, உள்ளே போய் உட்கார்ந்து பேசலாம். இருவரும் அருகருகில் ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டனர். சரிடி, சொல்ல வந்ததை சொல்லு. என்னது? நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். நேரடியாக விஷயத்துக்கு வந்தாள் பிந்து. ஓ, சூப்பர் சூப்பர். யாரடி அந்த பாவப்பட்ட ஜென்மம்? சிரித்துக்கொண்டே கேட்டாள் சந்தியா. அவர் பேர் முகிலன். தன் மொபைலில் இருந்த முகிலனுடைய புகைப்படத்தை எடுத்து காட்டினாள். ஹீரோ மாதிரி நல்லா தான் இருக்காரு, உனக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பார்டி. ஆனால் பார்த்தா ரொம்ப சின்ன வயசாக இருப்பார் போல இருக்கு. ஆமாடி, என்னை விட ஒரு 6 மாதம்தான் அதிகம் அவருக்கு. ஓ, ஓகே ஓகே. எங்கே பார்த்த, எப்போ இருந்து லவ்வு? பிந்து முகிலனை பார்த்தது, பிறகு பழக ஆரம்பித்தது, அப்புறம் காதலிக்க ஆரம்பித்தது என்று எல்லா விவரங்களையும் கூறினாள். சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்? அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் பேசணுமா? புரோக்கர் வேலை பார்க்கணுமாக்கும்? இல்லை, இது டோட்டலாக வேற. அப்போ நான் என்னடி பண்ணணும்? எந்த விதத்தில் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்? அவரை மனுஷனாக மாற்றணும். வாட்? என்னடி ஒளர்ற? ஒருவேளை ட்ரிங்க் பண்ணுறாரோ, அதிலேருந்து மீட்கணுமா? இல்லை ஒருவேளை ட்ரக் அடிக்டோ, அதில் ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா? அதெல்லாம் இல்லடி. அப்புறம் வேற என்ன? விவரமாக தான் சொல்லி தொலையேன். நான் சொல்கிறத கேட்டு நீ ஷாக் ஆயிடக்கூடாது. அப்படி என்ன தாண்டி சொல்ல போகிற? இவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குற. அவர் நம்மளை மாதிரி சாதாரண மனுஷன் இல்லடி, அவர் ஒரு இரத்த காட்டேரி. உடனே அதிர்ச்சியில் உறைந்து எழுந்து நின்று விட்டாள் சந்தியா. என்னடி சொல்கிற? என்னது இரத்த காட்டேரியா? பயத்தில் அப்படியே வாயை இறுக மூடி சிறிது நேரம் சிலை போல் உட்கார்ந்திருந்தாள் சந்தியா. ஏய் சந்தியா, ஏய்! திடுக்கிட்டு முழித்தவள் தன் தோழியை ஒரு மாதிரியாக பார்த்தாள். ஏய், நீ நல்லா தான் இருக்கியா? இல்லை ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா? ஏண்டி அப்படி கேட்குற? நான் நல்லா தானேடி இருக்கேன். பின்ன என்னடி, ஊரில் உனக்கு வேற யாருமே கிடைக்கலையா லவ் பண்ணுறதுக்கு? ஒரு காட்டேரியை போய் காதலிக்கிறதா சொல்கிற? உனக்கு கிறுக்குன்னு சொல்லாமல் வேற என்ன சொல்கிறது?
ஏய், உனக்கு எல்லாம் விவரமாக சொன்னா தாண்டி தெரியும், சொல்கிறேன் கேளு. முகிலன் பற்றிய விவரங்களை கூறத் தொடங்கினாள் பிந்து. அவன் காலை நேரத்தில் மட்டும் மனிதனாக இருப்பான் என்றும் மாலை நேரமானால் காட்டேரியாக மாறிவிடுவான் என்றும் பிறகு நடந்த அனைத்தையும் விரிவாக தெளிவாக கூறினாள். இப்போ சொல்லு, நான் நினைக்கிறது தப்பா? இப்படி கேட்டால் என்னடி பதில் சொல்கிறது? அவன் ஒரு மனுஷன் இல்லை, ரத்த காட்டேரின்னு தெரிஞ்ச உடனே அவனை விட்டு விலக வேண்டியதானடி. அவன்தான் சொல்கிறானே நான் உன்னை விட்டு எங்கேயாவது போயிடுறேன்னு, அப்புறம் என்னடி? இருக்கலாம் சந்தியா, ஆனால் எங்கள் ரெண்டு பேர் காதலும் பொய் இல்லையே. அவரோட காதல் உண்மை. அவர் கண்ணில் அந்த காதலை நான் பார்த்தேன். எனக்கு அந்த காதல் அன்பு எல்லாமே வேணும். என்னால் அதை எப்படி இழக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. நான் அவர் மேலே வச்சிருக்கிற காதலும் உண்மை. அதனால் நல்லா யோசித்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். ப்ளீஸ் டி, ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. நான் உன்னை தான் முழுசாக நம்பியிருக்கேன், ப்ளீஸ். எனக்கு முகில் வேணும்டி, அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. என்னை புரிஞ்சிக்க கொஞ்சம் ப்ளீஸ். கண்களில் கண்ணீர் சிந்த கெஞ்சினாள் பிந்து. சரிடி, உன் நிலைமை எனக்கு புரியுது. நான் இப்போ என்ன பண்ணணும் சொல்லு. அவரை முழுசாக மனுஷனாக மாற்றணும். முடியும்லடி? ஒரு டாக்டராக எனக்கு சொல்லு, முடியுமா? Is it possible? நான் இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி உனக்கு உன் காதலுக்கு ஹேட்ஸ் ஆஃப் டி. உன்னோட காதல் எவ்வளவு உண்மையானதாக இருந்தால் நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருப்ப. இந்த தெய்வீக காதல்னு எல்லாம் சொல்வாங்களே, அதெல்லாம் புக்கில் தான் படிச்சிருக்கேன், படத்தில் பார்த்துருக்கேன். இப்போ தாண்டி நேரில் பார்க்குறேன், அதுவும் உன்கிட்ட. As a friend I am proud of you. உன்னோட இந்த காதல் உங்களை கண்டிப்பாக ஒன்றா சேர்த்து வைக்கும். நீ நினைக்கிறது நடக்கும் என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினாள் சந்தியா. Thanks D, நீ இப்படி சொல்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அப்புறம் அஸ் அ டாக்டர் இது முடியுமான்னு கேட்டால் மேபி முடியலாம், ட்ரை பண்ணலாம். ஓ my God, ரொம்ப thanks D, சந்தோஷத்தில் குதித்தாள் பிந்து. எனக்கு ஒரு 2 நாள் மட்டும் டைம் கொடு, நான் கொஞ்சம் இதில் ஆராய்ச்சி பண்ணணும். முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். முகிலனையும் கூட்டிகிட்டு வரலாம், ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா? ஓகேடி, நானும் சில புக்ஸில் இது சம்மந்தமாக படித்தேன், இன்னமும் படித்து பார்க்குறேன். இருவரும் சிறிது நேரம் பேசி கொண்டிருந்தார்கள். பிறகு பிந்து கிளம்பினாள். சீக்கிரமாக எனக்கு ஃபோன் பண்ணுடி. Sure sure. பிந்து முகிலனுடன் தான் வாழப்போகும் வாழ்க்கையை நினைத்து கனவுலகில் மிதந்தாள். அவள் நினைப்பது நடக்குமா? அத்தியாயம் 34. எழிலன் பிந்துவின் அழைப்புக்காக காத்திருந்தான். காத்திருப்பு என்கிற ஒரு விஷயமே மிகவும் கொடுமையான ஒன்றுதானே. காத்திருப்பவர்களின் நெஞ்சம் துடிப்பதும் படபடப்பதும் அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். முகிலனின் நிலையும் அன்று அதுபோன்றுதான் இருந்தது.
பொறுமையை முழுவதும் இழந்து அதன் விளிம்பில் இருந்தான். தன்னை அவள் எப்போது அழைப்பாள்? தன்னை முழுமையான ஒரு மனிதனாக மாற்ற வேண்டும் என்பதில் அவ்வளவு உறுதியாகவும் தீவிரமாகவும் இருக்கிறாளே, நடக்கும் விஷயமா அது? ஆனால் அவள் நம்புகிறாளே, கண்டிப்பாக முடியும் என்று அவள் நினைக்கிறாளே, நம் உண்மையான காதல் கண்டிப்பாக இதெல்லாம் சாத்தியமாக்கும் என்று அவ்வளவு உறுதியாக பிந்து சொல்கிறாளே, அவளுடைய அந்த நம்பிக்கைக்கும் அவளுடைய அந்த அளவில்லா காதலுக்கும் நான் அவளுக்கு தலை வணங்க வேண்டும். இதுவரை நடந்தது எல்லாம் கனவா நிஜமா என்று நினைக்கும் அளவுக்கு அவனால் நம்பவே முடியவில்லை. தன் காதலுக்காக, தன் காதலனுக்காக எப்படியெல்லாம் யோசிக்கிறாள் பிந்து. என்றைக்கு தன்னால் பிந்துவை கொலை செய்ய முடியாது, தன் உண்மையான காதலை கொல்ல முடியாது என்று அவன் மனம் முடிவெடுத்ததோ அன்றிலிருந்து தான் அவளை விட்டு நீங்கி சென்றுவிட வேண்டும் என்பது மட்டும்தான் அவனுடைய மனதில் இருந்ததே ஒழிய வேறு எதையும் அவனால் யோசிக்கக்கூட இயலவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் தங்கள் காதலை வாழ வைப்பதற்கு பிந்துதான் சமயோசிதமாக யோசித்து ஒரு வழியையும் கண்டுபிடித்தாள். எழிலன் என்கிற ஒரு மனிதனாக இருந்த ஒரு காட்டேரி இனி இந்த உலகத்தில் உயிருடன் இல்லை, அவன் இறந்துவிட்டான் என்று அனைவரும் நம்பும் விதமாக பக்காவாக ஒரு திட்டத்தை பிந்து போட்டு கொடுத்ததும் அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக போய்விட்டது. இப்படியெல்லாம் யோசிக்கக்கூட பிந்துவுக்கு தெரியுமா? தனக்காக எப்படியெல்லாம் யோசிக்கிறாள்? இந்த நினைப்பே அவனுக்குள் ஒரு பெருமிதத்தையும் கர்வத்தையும் உண்டு செய்தது. அவனும் அவள் கூறியது போல் அந்த திட்டத்தை கொஞ்சமும் பிசகாமல் அப்படியே செயல்படுத்தி முடித்தான். முதலில் தன் அலைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்தான். பிறகு சரியாக 4:30 மணிக்கு தனது காரில் கிளம்பி குறிப்பிட்ட அந்த மலைச்சரிவு இருந்த இடத்திற்கு வந்தவுடன் காரை நிறுத்தினான். அதல பாதாளமாக இருந்தது அந்த மலைச்சரிவு. வண்டியில் இருந்து கீழே இறங்கி தன் காரை அந்த மலைச்சரிவில் பின்புறத்தில் இருந்து தள்ளிவிட்டான். சிறிதும் தாமதிக்காமல் அடுத்த நொடி அங்கிருந்து மறைந்தான். அனைத்தும் அவர்கள் நினைத்தது போல் மிகச் சரியாகவே நடந்தது. அத்துடன் எழிலன் என்கிற இரத்த காட்டேரி இறந்தான். அடுத்த 2 நாட்கள் கழுகாகவே சுற்றி கொண்டிருந்தான். அனைத்தும் அடங்கிய பின் தன் வீட்டிற்கு வந்து காத்திருக்க ஆரம்பித்தான் பிந்துவின் அழைப்பிற்காக. அவனுக்கு ஒரே பிரமிப்பாக இருந்தது மனிதர்களை நினைத்து. அவனுடைய அந்த இரத்த காட்டேரி உலகத்தில் ஒரு தாய் தந்தையிடம் இருந்து கிடைக்கும் அன்பும் பாசமும் ஒரு குறிப்பிட்ட வயது வரை மட்டுமே. அதையே பார்த்து பழக்கப்பட்ட அவனுக்கு இந்த பூமியில் வாழும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் உயிருடன் வாழும் இறுதி நிமிடம் வரையில் தாங்கள் பெற்ற குழந்தைகள் அவர்களுக்கு எத்தனை வயதாக இருந்தாலும் அவர்கள் மேல் மாறாத அன்பும் பாசமும் வைத்திருப்பதும், காதலுக்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருப்பதையும் பார்த்து அவன் பிரமிப்பின் உச்சிக்கே சென்று விட்டிருந்தான்.
இனி அவனும் அந்த மனிதர்களில் ஒருவனாக இருக்கப் போகிறான் என்று நினைத்து நினைத்து பரவசத்தில் மிதந்து கொண்டிருந்தான். சந்தியா அவகாசம் கேட்டிருந்த அந்த 2 நாட்களும் முடிவடைந்தது. பிந்து ஒரே ஆவலாக இருந்தாள் சந்தியாவின் அழைப்பை எதிர்பார்த்து. ஆனால் சந்தியா அன்று அழைக்கவில்லை. மறுநாள் தான் தொடர்பு கொண்டாள். ஆர்வமாக எடுத்து காதில் வைத்தாள் பிந்து. ஹலோ சந்தியா, சொல்லுடி, உன் ஆராய்ச்சியெல்லாம் முடிஞ்சதா? வரலாமா நாங்க? படித்த வரைக்கும் ஓரளவு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன் பிந்து. அநேகமாக இந்த ப்ராசஸ் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஸ்டார்ட் பண்ணப்புறம் எத்தனை நாள் ஆகும்னு சொல்ல முடியாது ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு. அது வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். நாம் அவசரப்பட்டால் முடியாது. இதுக்கு கொஞ்சம் பொறுமையாக தான் நாம் இருக்கணும்டி, வேறு வழியே இல்லை. சரியா? சரிடி, ஓகே, நான் அவசரப்பட மாட்டேன். நீ சொல்கிற மாதிரியே செய்வோம். பொறுமையாக இருக்கேன்டி நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியோ நம்ம இதில் சக்ஸஸ் ஆகி முகிலன் மனுஷனாக மாறினா சரிதான். சரி, பின்ன அவரையும் கூட்டிகிட்டு இங்கே வா. ஓகேடி, உடனே வர்றோம். சந்தோஷமாக கூறி அணைப்பை துண்டித்தாள். உடனே எழிலனுக்கு ஃபோன் செய்தாள் உற்சாகமாக. அதற்காகவே காத்திருந்த முகிலன் உடனே அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். ஹலோ சொல்லு பிந்து. வெல்டன் முகிலன், எல்லாமே பெர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருந்தீங்க. அந்த விபத்தை பற்றின பேச்சு கூட ஓஞ்சு எல்லாரும் கிட்டத்தட்ட அந்த இன்சிடெண்ட்டை மறந்துட்டுருக்காங்க. ஸோ இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எழிலன் என்கிற இரத்த காட்டேரியை நம்ம சாகடிச்சாச்சு. இனி அடுத்ததாக உங்களை மனுஷனாக மாற்றணும். அதுக்கு என் ஃப்ரெண்டு சந்தியா கிட்ட பேசியிருக்கேன். அவள் MBBS முடிச்சுட்டு ட்ரைனிங் போயிட்டுருக்கா. அவகிட்ட தான் ஹெல்ப் கேட்டிருக்கேன். அவள் இப்போ தான் ஃபோன் பண்ணால் நேரில் வர சொல்லியிருக்கா உங்களையும் கூட்டிகிட்டு. இன்றைக்கி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்கா. ஸோ ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு நீங்கள் உடனே இங்கே வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே போகலாம். ஓ எக்ஸலண்ட் பிந்து, அதுக்குள்ளே இவ்வளோ இது ரெடி பண்ணி வச்சுட்ட, வெரி கிரேட் you are. நம்ம ப்ராசஸ் சக்ஸஸ் ஆகட்டும் முகில், அதுக்கப்புறம் பாராட்டிகிட்டே இருக்கலாம். இப்போ சீக்கிரமாக கிளம்பி வாங்க. ஓகே பிந்து, வர்றேன் என்று ஃபோனை அணைத்தான். உடனே பிந்து வீட்டுக்கு கிளம்பினான் முகிலன். பிந்து வாங்க முகிலன். இருவரும் கட்டி கொண்டனர். உணர்ச்சி மிகுதியில் இருவர் கண்களிலுமிருந்து கண்ணீர் வந்தது. சிறிது நேரம் கழித்து தன்னிலைக்கு வந்தனர். நான் வந்த ஆட்டோ வெயிட்டிங்கில் தான் இருக்கு பிந்து, வா அதிலேயே போயிடலாம் நாம. சரி வாங்க கிளம்பலாம், நானும் ரெடியாக தான் இருக்கேன். அடுத்த அரை மணி நேரத்தில் இருவரும் சந்தியா வீட்டிற்கு சென்றடைந்தனர். சந்தியாவையும் முகிலனையும் ஒருவருக்கொருவரை முதலில் அறிமுகப்படுத்தி வைத்தாள் பிந்து. மிஸ்டர் முகிலன், பார்த்தீங்கல்ல என் பிந்துவை, அவள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாங்க, நானும் இதை ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது சரிதான், 100% ஒத்துக்கிறேன் நான். சரி, என்ன சாப்பிட்றீங்க, காஃபியா டீயா? ஏ இப்போ எதுவுமே வேணாண்டி, மொதல் இப்போ நீ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லு, அந்த வேலையை கவனிப்பேனாமா.
அவசரத்தை பாரு, கொஞ்சம் போகிறேன். அதெல்லாம் பொறுமையாலாம் இருக்க முடியாதுடி, சீக்கிரம் வந்த வேலையை பார்ப்போம் நாம. ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ முகிலனோட பிளட்டு எடுத்து அது என்ன குரூப்னு செக் பண்ண போகிறேன். அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணுன்றதை டிசைட் பண்ணணும். சரிடி, பிளட்டு எடுத்துக்கோ. முகிலனின் ரத்தத்தை சிரிஞ்சில் எடுத்து ஒரு சிறிய குடுவைக்குள் எடுத்து வைத்து கொண்டாள் சந்தியா. இந்த டெஸ்ட்டை நான் வெளியே கொடுக்க முடியாது. ஸோ நான் இங்கேயே டெஸ்ட் பண்ணுற மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி வச்சுருக்கேன். ரிசல்ட்டும் உடனே வராது, மினிமம் 2 நாள் ஆகும். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உனக்கு கால் பண்ணுறேன். 2 பேரும் வரலாம். ஓகேயாடி? ஓகேடி. இப்போ குடு காப்பியோ டீயோ? சிரித்துக்கொண்டே எழுந்து சென்றாள் சந்தியா. அடுத்த 10 நிமிடங்களில் 3 கப்களில் டீயோடு வந்தாள். குடித்து முடித்தனர் மூவரும். ஓகேடி, நாங்கள் கிளம்பட்டுமா? நான் நினைக்கிற மாதிரி ரிசல்ட் வந்ததுன்னா உடனே அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். அதில் 100% நான் நினைக்கிறது நடக்கும். அட் the end நாம் எதிர்பார்க்குற ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ பார்க்கலாம். சந்தியா சொன்னது மிகுந்த நம்பிக்கையை தர பிளட் ரிசல்ட் அவள் நினைப்பது போல் வரவேண்டும் என்று எல்லா கடவுள்களையும் வேண்டிக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டனர் பிந்துவும் முகிலனும். அவர்கள் நினைப்பது நிறைவேறுமா? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம் மக்களே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த 2 அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.